எல்லாம் அல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பினிய இந்திய திருநாட்டின் சொந்தங்களே, 4/5/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. மனிதன் இந்த உலக வாழ்க்கையிலே ஆடம்பர செலவுகளை, அர்த்தமற்ற செலவுகளை செய்து வருகிறான் என்பதற்கு இந்த கல்யாணம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய சான்று. கல்யாண பந்தியை நீங்கள் பார்த்தீர்களேயானால், பந்தினா அந்த சாப்பாடு வழங்கக்கூடிய இடம் இருக்குல்ல, அதனுடைய அந்த தோரணையை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் சம்பந்தப்பட்ட இந்த மனிதன் எந்த அளவுக்கு ஆடம்பரமாக செலவு செய்திருக்கிறான் அப்படிங்கிறத நம்மால் உணர முடியும். அதே மாதிரி அந்த கல்யாணத்துக்கு வந்து அழைக்கிறாங்க பார்த்தீங்களா, இன்விடேஷன் கார்டு கொடுக்குறாங்கல்ல, கல்யாண பத்திரிகை, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மாதிரி அர்த்தமற்ற காரியங்களுக்கெல்லாம் வந்து மனிதன் எந்த அளவுக்கு வெட்டி செலவு பண்ணுறான் அப்படிங்கிறதை நம்ம என்ன செய்ய முடியும்னா புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து இந்த கல்யாண பத்திரிக்கை நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, 5 ரூபாயில இருந்து 500 ரூபா வரைக்கும் என்ன செய்கிறாங்க, நடுநிலை மக்கள்னு சொல்கிறாங்கல்ல, நடுத்தரமான மக்கள்னு, அவர்களே வந்து என்ன செய்கிறாங்கன்னா இந்த திருமணத்துக்கு வந்து ஒரு பத்திரிகை அடிப்பதற்கு 500 ரூபா வரைக்கும் என்ன செய்கிறாங்க, ஒரு பத்திரிகை அடிக்கிறதுக்கு வந்து 500 ரூபா செலவு செய்யக்கூடியவர்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க, நடுத்தர மக்கள்லேயே இருக்கிறாங்க. அதே மாதிரி கொஞ்சம் லட்சாதிபதியாக இருந்தான்னு வைங்களேன், அவன் என்ன பண்ணுவான்னா அவன் 5000 ரூபாய்க்கு அந்த கல்யாண பத்திரிகையை அடிப்பான். அதே நேரம் உலக பணக்காரங்கள் லிஸ்ட்டு ஏறிச்சுன்னு வைங்களேன், அதாவது அந்த வசதி கூட கூட மனுஷன்ட்ட வந்து அந்த மூளை இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மூளை வேலை செய்யாத போல இருக்குது. வசதி கூட கூட என்ன பண்ணுறான்னா அந்த கல்யாண பத்திரிகையை வந்து ஒரு பத்திரிகைக்கு செய்யக்கூடிய செலவு 1,00,000 ரூபா என்ன செய்யறான், செலவு பண்ணுறான். இப்படியெல்லாம் நம்ம வந்து செய்தித்தாள்களை எல்லாம் நம்ம பார்க்கத்தானே செய்கிறோம், அன்றாட நம்ம கேள்விப்படத்தானே செய்கிறோம். நாமளே வீட்டில் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மள்ட்டே வந்து என்ன செய்வாங்க, அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு அட்டை மாதிரி ஒரு டைரி மாதிரி இருக்கும். என்னடா ஒரு டைரியை கொடுக்குறாங்கன்னு வாங்கி புரட்டி பார்த்தோம்னா அது வேற ஒன்றும் இல்லை, அந்த கல்யாணம் தான். கல்யாணத்தினுடைய தகவல் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ இந்த மாதிரி மனிதன் வந்து அதிகம் அதிகமாக வெட்டி செலவு செய்யக்கூடிய விஷயமாக எது இருக்குது பார்த்தீங்கன்னா கல்யாணம் தான் இருக்கிறது. அதில் குறிப்பாக இந்த கல்யாண பத்திரிக்கை இருக்குது பார்த்தீங்களா, நல்லா நீங்கள் புரிந்து கொள்ளணும். நீங்கள் லட்ச லட்சமாக செலவழித்து உங்களுடைய பிள்ளைக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சாலும் சரி, அல்லது கோடி கோடியாக செலவழித்து ரொம்ப ஆடல் பாடல் எல்லாமே வச்சு அந்த கல்யாணத்தை வந்து நீங்கள் சிறப்பாக நடத்தி வச்சாலும் சரி, மனிதனுடைய உடலியல் உளவியல்னு ரெண்டு சமாச்சாரம் இருக்குல்ல, இந்த ரெண்டு சமாச்சாரத்தையும் அறிந்து கொள்ளாத புரிந்து கொள்ளாத தம்பதியர்களுடைய வாழ்க்கை அது புளிச்சு தான் போகும். நம்ம வந்து ஆடம்பரமாக கல்யாணம் நடத்துனது காரணத்தினால அந்த தம்பதியர்கள் வந்து சிறந்து வாழ்ந்துருவாங்களா, அல்லது 100 ஆண்டு காலம் வாழ்க நம்ம வாழ்த்துறோம் அதனால் அவர்கள் சிறந்து வாழ்ந்து விடுவார்களா? சிறந்து வாழ்றதா இருந்தா கணவன் என்ன செய்யணும், கணவன் மனைவி இருக்கிறாங்கல்ல, அந்த கல்யாணமாகக்கூடிய தம்பதியர்கள் இருக்காங்கல்ல, மணமக்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு வந்து உடலியல்னா என்னன்னு அவங்க புரிஞ்சு வச்சிருக்கணும். ஒரு ஆணுடைய உடலியல் வந்து இப்படித்தான் இருக்கும், ஒரு ஆணுடைய உளவியலுங்கிறது வந்து இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத அந்த பெண்ணு புரிஞ்சு வச்சிருக்கணும். பெண்ணுடைய இயல்பு என்ன, உடலியல் என்ன, உளவியல் என்னங்கிறத வந்து அந்த ஆண் என்ன செஞ்சிருக்கணும்னா புரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த மாதிரியான புரிதலோட தான் என்ன செய்யணும், வாழ்க்கைக்கு உள்ள நுழையணும். அப்படி நுழைஞ்சாதான் அது உருப்படியாகவும் இருக்கும், அந்த வாழ்க்கை வந்து பயனுள்ளதாகவும் இருக்கும். இதுல எல்லாம் நம்ம படிப்பினை சொல்லி கொடுக்கறதும் இல்லை, அறிவுரையை சொல்லி கொடுக்கறதும் இல்லை. இந்த கல்யாணத்துல வந்து வெட்டி செலவு பண்றதுல மட்டும் நம்ம என்ன செய்யலாம், ரொம்ப ரொம்ப ஆர்வத்தை வந்து நம்ம செலுத்திக்கிட்டே இருக்கிறோம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம இந்த கல்யாண பத்திரிக்கை அடிக்கிறோமா இல்லை, இதனால வந்து அதிகமான பயன் இருக்கா, அல்ல பாதி அளவுக்கு தான் பயன் இருக்கா, அல்லது அறவே பயன் இல்லாமல் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க உங்களுடைய புத்தியை கொண்டு சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் இந்த கல்யாண பத்திரிகையினால எந்த விதமான உபயோகமும் இல்லை, ஒரு உபயோகம் இல்லைன்னு சொல்லப்போனா. கல்யாண பத்திரிகைன்னா என்ன? அந்த கல்யாண பத்திரிகையில் என்ன இருக்கும்? மணமகனுடைய பேர் இருக்கும், மணமகளுடைய பேர் இருக்கும், அவர்களுடைய பெற்றோர் பேர் இருக்கும், கல்யாண மண்டபத்தினுடைய பேர் இருக்கும், கல்யாணம் எப்போ நடக்குங்கிற அந்த தேதி உட்பட நேரம் உட்பட, இதுதான் அந்த கல்யாண பத்திரிகையில் இருக்குது. இப்போ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு பத்திரிகையை நீங்கள் அடிக்கிறேன்னு வைங்களேன், அதை எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் சொந்தக்கார வீட்டுக்கே நீங்கள் போகிறீங்க. போயிட்டு அந்த பத்திரிகையை மட்டும் கொடுத்து போட்டு நீங்கள் பேசாமல் வந்தீங்கன்னு வைங்களேன், கல்யாணத்துக்கு வருவாங்களா? நீங்கள் கல்யாணத்துக்கு வந்து கூப்பிட்டதாக வந்து அவங்க கருதுவாங்களா? முதல்ல வரமாட்டாங்கல்ல, கருத மாட்டாங்கல்ல. காரணம் என்ன? நீ 1 லட்ச ரூபா பத்திரிகையை கொண்டு வந்து நீ நம்மளுக்கு கொடுத்த, ஆனால் முறையா நீ கூப்பிடலையே. அதாவது நாம வந்து 1 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கோம் அந்த ஒரு பத்திரிகைக்கு, அதெல்லாம் அவனுக்கு பெருசாக தெரிய மாட்டேது. அவன் என்னதான் அந்த இடத்துல பேசுவான், நீ முறையா என்ன கூப்பிட்டையா, நீ 1 லட்ச ரூபாய்க்கு பத்திரிகையை கொண்டு வந்து கொடுத்த, அது சரிதான், கல்யாணத்துக்குன்னு கூப்பிட்றதுக்கு ஒரு முறை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி அப்போ வந்து அவன் அந்த முறைக்கு தான் என்ன செய்வான், அவன் வந்து பேசுவானே தவிர 1 லட்ச ரூபா பத்திரிகையை கொண்டு வந்து கொடுத்துட்டாருங்கிறதுனால என்ன செய்ய மாட்டாங்க யாருமே, அந்த கல்யாணத்துக்கெல்லாம் வரப்போறது இல்லை. அப்போ பாருங்க, அந்த உபயோகம் இல்லாமல் இருக்கு பாருங்க. ரெண்டாவது என்ன, இப்போ நம்ம வந்து இப்போ அந்த கல்யாண பத்திரிகையில் வந்து எல்லா டீட்டெயிலும் இருக்குல்ல, அது மாப்பிள்ளை வேறு, பொண்ணு வேறு, அவங்களுடைய ஊர், மண்டபத்தினுடைய பேர், அதனுடைய இடம், என்ன தேதி எல்லாமே இருக்குதானே செய்யுது. இப்போ நாம் போய் அந்த கல்யாணம் ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம போகிறோன்னு வைங்களேன், கல்யாணத்தை கூப்பிட்றதுக்கு போகிறோன்னு வைங்களேன், வாங்க நல்லா இருக்கீங்களா, என்ன விசேஷமாக வந்தீங்கிற மாதிரி முதல்ல அவர் என்ன செய்வார்னு ஆரம்பிப்பார். இல்லை மகனுக்கு கல்யாணம், மகளுக்கு கல்யாணம் நம்ம சொல்லுவோமா? அப்போ யார் மாப்பிள்ளைன்னு கேட்பாங்க, யார் பொண்ணுன்னு கேட்பாங்க, யாரோட பொண்ணுன்னு கேட்பாங்க, யாரோட பையன்னு கேட்பாங்க, எந்த ஊரில் எந்த தேதியில் நடக்குதும்பாங்க, என்ன மண்டபத்தில் நடக்குதும்பாங்க, எல்லாமே கேட்கத்தானே செய்கிறாங்க. எல்லாத்துக்கும் நீங்கள் வேடையும் சொல்லிடுறீங்க. அப்படிங்கும் போது இப்போ இந்த பத்திரிக்கை என்னதுக்கு தேவையில்லாமல், அவன் தான் பத்திரிகையில் இருக்கிறத விட விவரமாக உங்கள்கிட்ட கேட்டுறானே. அப்படிங்கும் போது நீங்கள் என்னதுக்கு இதுக்கு போட்டு இவ்வளோ தண்ட செலவு வெட்டி செலவு எதுக்கு செய்யறோம்னு நம்ம புத்தி பாருங்க, நம்மளுக்கு வந்து படிப்பினை சொல்லி தர மாட்டேது பாருங்க. காலகாலமாக இந்த உலகத்தில் என்ன வழக்கம் இருக்குதோ அதே ரூட்டை நம்ம போயிட்டு இருக்கிறோமே தவிர, அட இதுக்கு போட்டு நம்ம இவ்வளோ முயற்சி பண்ணுறோமே. ஏன்னா சொல்லப்போனால் இதுக்கு இதை வச்சுக்கிட்டு பெரிய சண்டையெல்லாம் சமூகத்தில் என்ன செய்யலாம்னு நீங்கள் பார்க்கலாம். அது மூத்த மருமகனுடைய பேர் வந்து ரெண்டாவது வந்துடும், இளைய மருமகனுடைய பேர் வந்து முதல்ல வந்துடும். அது வந்து அந்த அச்சடிக்கிறான் பார்த்தீங்களா, அவனுடைய தப்பாக கூட இருக்கலாம். அவன் கூட சில நேரம் என்ன செஞ்சிருப்பான், அவன் முன்னாடி போடுறத பின்னாடி போட்டு, பின்னாடி போடுறத முன்னாடி போட்டிருப்பான். இதை வச்சுக்கிட்டு மூத்த மருமகன் என்ன பண்ணுவான், என் பேரை வந்து அவன் இழிவுபடுத்திட்டான், என்னை வந்து அவனுடைய பேருக்கு கீழே என்ன செஞ்சிட்டான், கீழே போட்டான். இப்படியான சண்டைகளெல்லாம் நீங்கள் பார்க்கத்தானே செய்கிறீங்க. அதே மாதிரி யாராவது ஒரு பேர் வந்து விடுபட்டு போயிருக்கும். அப்போ என் பேர் வந்து அதில் போடலை, அப்போ உங்களுடைய அப்பா என்ன மதிக்கலை, உங்கள் அம்மா என்ன மதிக்கலைன்னு சொல்லி சும்மா ஒரு சாதாரண இந்த கல்யாண பத்திரிகைக்காக வேண்டியெல்லாம் அதை வச்சுக்கிட்டு என்னது சமூகத்தில் சண்டையெல்லாம் நடந்து கொண்டிருக்குதுங்கிறது அது தனி விஷயம். நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டால், இதில் ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா? நீங்கள் என்ன தகவலை அடிச்சிருக்கிறீங்களோ அந்த தகவலை அவனும் கேட்டு முழு விவரமாக கேட்குறான்னு சொன்னால் இதை என்னத்துக்கு நம்ம போட்டு ஒரு அட்டையில் அடித்து கொடுக்கணும்? சரி, நம்ம வந்து இப்போ ஒரு 5000 ரூபாய்க்கு நான் ஒரு பத்திரிக்கை அடித்தேன், நான் கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறேன்னு வைங்களேன். நீங்கள் அந்த 5000 ரூபா பத்திரிக்கைங்கிற மாதிரியான அந்த மதிப்புள்ளது அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பீங்களா? அது எங்கேயாவது தூக்கி மூலையில் வச்சு போட்டு போவீங்களா? நம்மள்கிட்டயே வந்து ஒரு அழைப்பு கொடுத்தான்னு வைங்களேன், அதை அப்படி பாதுகாப்பாக பீரோவால் எடுத்து வச்சிரு, அது வந்து லாக்கரில் போட்டு பூட்டி வச்சிரு, ஏன்னா அது வந்து ரொம்ப 5000 ரூபா கொடுத்து அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதெல்லாம் மதிக்கவா செய்வோம்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பேசுகிற நேரத்திலே தேதியெல்லாம் நம்மளுக்கு கேட்டு தானே வச்சிருவோம். அப்போ அன்னைக்கு வரும்போது நம்மளுடைய மனைவி சொல்லுவாங்க, அதே மாதிரி நம்மளோட புள்ள குட்டிகளெல்லாம் என்ன செய்வாங்க, இன்னைக்கு தான் கல்யாணங்கிற மாதிரி நினைவுபடுத்துவாங்க. இப்படித்தான் சாதாரணமாக நம்ம கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கிறோமே தவிர இந்த பத்திரிகையினால ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா? இன்னும் சில பேர் அது இந்த பகட்டு பகட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் தமிழில் ஒரு பக்கம் அழைப்பு, இன்னொரு பக்கத்தில் என்னன்னா அது பார்த்தீங்கன்னா வெறும் ஆங்கிலத்தில் இருக்கும். அதான் ரெண்டு இதுலையும் போட்டு என்ன செய்கிறாங்களா, இதெல்லாம் வந்து தேவையே இல்லாத விஷயம். நம்ம எல்லாமே தமிழர்கள், நம்ம கொடுக்க போகிறது அவன் வந்து என்ன செய்ய போகிறான், நம்ம தமிழனுக்கு தான் நம்ம கொடுக்கவும் போகிறோம். ஆங்கிலக்காரனுக்கு கொடுத்தா கூட அந்த ஆங்கிலக்காரனுக்கு தமிழ் தெரியத்தானே செய்யணும் இந்தியாவில், நம்ம தமிழகத்தில். அது என்னன்னா தேவையில்லாமல் பகட்டு என்ன செய்கிறோம் நம்ம இந்த திருமண விஷயத்துல தான் அதிகமான மடத்தனங்களை எல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், காட்டி கொண்டிருக்கிறோம். இது போக இதெல்லாம் இந்த காலத்துக்கு தேவையா? முதல்ல நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து உங்களுடைய நண்பர் உங்களுக்கு என்ன செய்கிறாருன்னா ஒரு லெட்ரு போடுறான்னு வைங்களேன். இந்த காலத்தில் நலம் நலம் அறி ஆவல்னு லெட்ரு போடுறாரு. நீங்கள் அதை எப்படி எடுத்துக்குவீங்க? ஏன்னா லூசு பையில கையில் ஃபோன் இருக்குது, ஒரு வார்த்தை ஒரு செகண்டில் நீ அடித்து பேசலாம்ல, அமெரிக்காலேருந்து இங்கே பேசலாம்ல, இங்கிருந்து அமெரிக்கா நான் பேசலாம்ல, இந்த செகண்டில் நினச்சா நான் பேசலாம்ல. அப்போ அப்படிப்பட்ட ஒரு டெக்னாலஜியெல்லாம் வளர்ந்த காலத்தில் ஒருத்தன் வந்து லெட்ரு போட்டானா அது எந்த அளவுக்கு வந்து மடமைத்தனமோ, எந்த அளவுக்கு அது வந்து வெட்டி செலவோ, அதே மாதிரி உள்ளதானே இது. இன்றைக்கி வாட்ஸ்அப் இருக்குது, இமெயில் ஐடி இருக்குது, சொல்லப்போனால் மொபைல் மெசேஜே இருக்குது. மொபைலில் அடிச்சே என்ன செஞ்சிடலாம், நம்ம இந்த மாதிரி மகளுக்கு வந்து கல்யாணம் வச்சுருக்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றலாம். இப்படியெல்லாம் ரொம்ப டெக்னாலஜிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையாக தானே இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இந்த பத்திரிகையெல்லாம் அந்த காலத்தில் வந்தது தானே. அந்த காலத்தில் டெக்னாலஜியே கிடையாது, மொபைல் வசதி இல்லை. அப்போ தொடர்பு கொள்ளக்கூடிய சூழல் வந்து பெரும்பாலானவர்களுக்கு இருக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் இந்த மாதிரி வந்து ஒரு பத்திரிகை அடித்து அல்லது கையில் எழுதி அவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னா ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி போஸ்ட் மூலமாக அனுப்பி விட்டுருவாங்க. அன்னைக்கு வந்து அது தேவையாக இருந்தது. அன்னைக்கு அவர்கள் அப்படித்தான் அவங்க நடக்கவும் முடியும்.
இன்னைக்கு என்னத்துக்கு இவ்வளோ டெக்னாலஜி இருந்தும் கூட இன்னைக்கு போட்டு நம்ம இந்த தேவையில்லாமல் இந்த இதுக்கு போட்டு முக்கியத்துவம் கொடு, இதெல்லாம் தண்ட செலவுன்னு உங்களுக்கு தெரியலையா? அதனால இதையெல்லாம் இந்த செலவையெல்லாம் விட்டு போட்டு நல்ல காரியங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுங்க. நீங்கள் அடுத்த ஆள் கொடுக்குறீங்களா இல்லையோ, உங்கள் குடும்பத்துக்கு அந்த காசை வச்சு செலவு பண்ணிட்டு போக வேண்டியதானே. இதனால் என்ன உபயோகம்? அந்த அட்டை அடிக்கிறதுனால 5000 ரூபாய்க்கு நீங்கள் அந்த பத்திரிக்கை அடிக்கிறதுனால அதை வச்சு உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, வாங்குறவனுக்காவது பிரயோஜனம் இருக்குமா? ஒரு செய்தித்தாள் வாங்க தினத்தந்தி பேப்பர் இருக்குல்ல, அதை கூட படித்து முடிச்சதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய குப்பையை ஒதுக்கிறதுக்கு ஈரத்தை துடைக்கிறதுக்கு அது பயன்படும். இந்த அட்டை பயன்படுமா? சில பேர் கல்யாண கார்டை கொண்டு வந்து கொடுக்குறான், பார்த்தா டைரி மாதிரி இருக்குது, இவ்வளோ பெருசாக இருக்குது, பார்க்குறமே இல்லையா? இப்படி சும்மா திருப்பி திருப்பி அதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ வேர்வை இருக்குல்ல, இந்த வேர்வையை போட்டு துடைக்கவாவது முடியுமா? அதில் ஒரு 5 பைசாவுக்கு உபயோகம் இல்லை. அப்படிப்பட்ட இந்த கல்யாண பத்திரிகைக்கு நம்ம என்ன செய்யணும்? குறிப்பாக முஸ்லீம்கள் இது மாதிரியான விஷயத்துல எல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, இப்படிப்பட்ட தண்ட செலவுகளை எல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. குரான்லேயே அல்லாஹ் கண்டிக்க தானே செய்யறான். 17வது அத்தியாயத்தினுடைய 27வது வசனத்துல, இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், யார் வீண் விரயம் செய்கிறார்களோ அவர்கள் எல்லாம் சைத்தானுடைய கூட்டாளிகள்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான். அப்ப இதெல்லாம் வீண் விரயமா இல்லையா? அதனால இதையெல்லாம் வந்து உபயோகப்படுத்துற மாதிரி, உங்க மறுமை நாளுக்கு வந்து பயன் தர்ற மாதிரி, அல்ல பிற மனிதர்களுக்கு பயன் தர்ற மாதிரி என்ன செய்யுங்க, எப்படி செலவு செய்யலாங்கிறத யோசிச்சு அந்த மாதிரி செலவு செய்யுங்க. இதெல்லாம் சும்மா வெட்டி செலவு, தண்ட செலவு. நீங்க சிந்திச்சா கூட தெரியும், ஆமா இது தண்ட செலவு தாங்கிறது. இதை அறிந்தவர்கள் அறியாத மக்களுக்கும் எடுத்து சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.